இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா சலிக்கிற மிஷினுங்க சார். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து அரைச்ச ப்ராடக்ட்லாம் இருக்குல்லங்க சார், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைன் ப்ராடக்ட் தனியாகவும் ஓவர் சைஸ் தனியாகவும் வந்து இது வந்து பிரித்து கொடுத்துருவோங்க sir. Liquid to liquid, solid to solid, அது பார்த்தீங்கன்னா பவுடர் டு பவுடர் ஃபார்ம் மூணு ஸ்டேஜ்லையுமே வந்து நாம் வந்து சீவிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு வந்து 1.5 டன் கிடைக்குங்க சார் இந்த மிஷினு. சார் இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா லிக்விட் அப்ளிகேஷனுக்கு சார். அப் டு 25 மைக்ரான்ஸ் வரைக்கும் நம்ம இதில் சீவ் பண்ணிக்கலாம். பேஸ்கெட் மூலிமா நம்ம வந்து சீவ் ஆகி ஓவர் சைஸ் வந்து கீழே இறங்கிரும், அண்டர் சைஸ் வந்து இதில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ கன்வேயர் சார். ஒரு டன்னேஜில் வந்து மிஷின் வந்து நம்ம மெட்டீரியல்ஸ் வந்து போடணும், மேனுவலாக நம்ம மேனுவல் டிபெண்டன்சி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்க்ரூ கன்வேயர் நம்ம கொடுத்துருக்கோம் சார். மெட்டீரியல் வந்து இதில் ஃபீட் பண்ணிங்கன்னா த்ரூ ஸ்க்ரூ உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ பெல்ட்ஸ் இருக்கும். ஸ்க்ரூ கன்வேயர் மூலியமா மெட்டீரியல் ப்ராடக்ட் வந்து ஸ்க்ரூ கன்வே ஆகி மெட்டீரியல் இங்கே வந்து உள்ளே விழுந்துரும் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா வைப்ரேட்டரி, இது சீவ் ஆகி இதில் வந்து ஓவர் சைஸ் தனியாகவும் அண்டர் சைஸ் தனியாகவும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா சலிக்கிற மிஷினுங்க சார். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து அரைச்ச ப்ராடக்ட்லாம் இருக்குல்லங்க சார், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைன் ப்ராடக்ட் தனியாகவும் ஓவர் சைஸ் தனியாகவும் வந்து இது வந்து பிரித்து கொடுத்துருவோங்க சார். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா liquid to liquid, solid to solid, அது பார்த்தீங்கன்னா பவுடர் டு பவுடர் ஃபார்ம் மூணு ஸ்டேஜ்லையுமே வந்து நாம் வந்து சீவிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு வந்து 1.5 டன் கிடைக்குங்க சார் இந்த மிஷினு. சார் இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா லிக்விட் அப்ளிகேஷனுக்கு சார். லிக்விட் அப்ளிகேஷன் லிக்விட் ஃபில்டர்னு சொல்லுவாங்க. இது SF self cleaning ஃபில்டர்னு சொல்லுவாங்க சார். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லிக்விட் அப்ளிகேஷனுக்காக chocolate industries, oil industries, paint இண்டஸ்ட்ரீஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சீவ் பண்ண ப்ராடக்ட் ஃபைன் ப்ராடக்டாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம மைக்ரான்ஸ் லெவலில் சொல்லுவாங்க, 75 micron, 550 microns, 25 microns product எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் மேனுவலாக சீவ் பண்ண முடியாது. ஸோ that இந்த மிஷினில் வந்து சீவ் பண்ணிக்கலாம் சார். அப் டு 25 மைக்ரான்ஸ் வரைக்கும் நம்ம இதில் சீவ் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்கெட் இருக்கும். அந்த பேஸ்கெட் மூலிமா நம்ம வந்து சீவ் ஆகி ஓவர் சைஸ் வந்து கீழே இறங்கிரும், அண்டர் சைஸ் வந்து இதில் வந்துடும் சார். சீவ்டு ப்ராடக்ட் இதில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ கன்வேயர் சார். ஒரு டன்னேஜில் வந்து மிஷின் வந்து நம்ம மெட்டீரியல்ஸ் வந்து போடணும், மேனுவலாக நம்ம மேனுவல் டிபெண்டன்சி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்க்ரூ கன்வேயர் நம்ம கொடுத்துருக்கோம் சார். மெட்டீரியல் வந்து இதில் ஃபீட் பண்ணிங்கன்னா த்ரூ ஸ்க்ரூ உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ பெல்ட்ஸ் இருக்கும். ஸ்க்ரூ கன்வேயர் மூலியமா மெட்டீரியல் ப்ராடக்ட் வந்து ஸ்க்ரூ கன்வே ஆகி மெட்டீரியல் இங்கே வந்து உள்ளே விழுந்துரும் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா வைப்ரேட்டரி, இது சீவ் ஆகி இதில் வந்து ஓவர் சைஸ் தனியாகவும் அண்டர் சைஸ் தனியாகவும் நம்ம எடுத்துக்கலாம். மசாலா ஐட்டமும் பண்ணிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் the world நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார். இங்கே வந்து கோயம்புத்தூரில் ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது, பிகே புதூரில். சார் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீவிங் அண்ட் ஃபில்டரிங் சொல்யூஷனுக்கு எந்த ரெக்குயர்மெண்ட் இருந்தாலும் எங்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். இங்கே வந்து கோயம்புத்தூரில் ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது. ஏதாவது sieving related issues, sieving related உங்களுக்கு ஏதாவது ரெக்குயர்மெண்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்கள் ஆஃபீஸ் வந்து விசிட் பண்ணுங்கள். இங்கே பிகே புதூரில் பஸ் ஸ்டாண்டில் இருக்குது sir. Bus stand nearby கிருஷ்ணா காலேஜுக்கு முன்னாடி வந்து இருக்குது sir. All over the world நீங்கள் இங்கே தமிழ்நாடுனாலும் சரி, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எங்கே இருந்தாலும் சரி, நாங்கள் வந்து all over the world supply பண்ணிட்டு இருக்கோம் சார். நீங்கள் வந்து எங்களை பார்க்கலாம். எங்கள் ஆஃபீஸ் இங்கே பிகே புதூரில் இருக்குது. மேனுஃபேக்சரிங் எல்லாமே வந்து குஜராத்தில் இருக்குது சார்.